இந்த ஆளுகிறாங்க, அப்படியே கையில எடுத்து நில்லுங்க. வா. எடு எடு, உன் கையில எடு, சீக்கிரமா. இப்போ ரோடு வாக்கா, அப்படி சேர்த்து இப்படி வாக்கா.
நான் அங்கே அவன் வீட்டாண்ட இருக்கிறேன், வீட்டு வீட்டாண்ட இருக்கிறேன்.
நிலைமை இதில் தான் காலங்காலமாக நாங்கள் இருக்கிறோம். இதுக்கு ஒரு வழியை காட்டுங்க. இங்க பாருங்க,
காலமா
காலங்காலமாக எங்களுடைய வேலை இதுதான். இந்த பிள்ளைங்களாம் இப்படி தான் போகணும். இங்க பாருங்க, ஸ்கூல் பிள்ளைங்களாம் இப்படி தான் போகணும். எல்லாமே இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும். இதுதான் எங்களோட வேலை.
உங்களுக்கு நட தெரியுமா? மொத ஆடு மாடு கூட போகுது.
ஆ சார், ஓகே. ஆ, வந்துடுறாரு.
எப்படி நடந்தா?
ஓகே ஓகே, வா வா வா. சரிங்க, ஓகே சார், ஓகே சார். ஆ.
நல்லா படம் தப்பியா?
அப்படியே நில்லு. எடு.
ஏ மாயா.
நாடுங்க நாடுங்க.
ஏ.
நில்லுப்பா, அப்படி நில்லு. நீ நடையப்பா, அப்படியே போட்டு.
நாத்த கூட, நாத்த கூட, நாத்த கூட விடு. நீ கொண்டா நாத்த கூட.
தண்ணி வந்தது தஞ்சாவூர், தண்ணி வந்தது தஞ்சாவூர், தண்ணி வந்தது தஞ்சாவூர், மட திறந்தது.
நல்லா இருக்கணும். ஏ கொண்டல தூக்கி போட.
ஐயோ தண்ணி வந்தது
நிமிந்து மூஞ்ச காட்டுங்க.
மட திறந்தது மாயவரா, மட திறந்தது மாயவரா, மட திறந்தது மாயவரா. சேட வச்சது சேதமரம், ஐயோ சேட வச்சது சேதமரம், சேட வச்சது சேதமரம், சேட வச்சது சேதமரம், நெல்லி நட்டது நிலது.
கொட கொட நாத்த கொட. எப்பா வாங்க உனக்கு தூக்கி பாரு.
ஐயோ நாத்து நாத்து விட்டது நல்லா புடுங்கி நட்டது புனகரி. ஐயோ புடுங்கி நட்டது புனகரி, புடுங்கி நட்டது புனகரி, புடுங்கி நட்டது புனகரி, நெல்லி விளைந்தது நீலகரி.
பூனை கறி.
குனிய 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 அப்படியே நடுற மாதிரி.
ஐயோ நெல்லி நடந்த நெல்லி வேலை. ஐயோ அறுத்தடிச்சது அலமாரி, அறுத்தடிச்சது அலமாரி, அறுத்தடிச்சது ஏ அளவு கொண்ட சளி பிடிச்சிக்கணும்.
ஒருத்தவங்க பாட்டு பாடுங்க. நாத்து எடுத்தாங்க.
என்ன ஊட்டமா பட்டு வைக்கிறா.
அவ்வளவுதான், சும்மா ஃபார்மாலிட்டி தான். நீ நாத்து இருக்கிற
ஐயோ மரம் வெட்ட போற. இந்த மரம் வெட்டுற பாட்டு பாடு.
பாடு பாடு பாடு.
பாடுங்க, சும்மா கை வை.
இருக்கட்டும்.
மஜா குளிச்சு மாமாடா நான் உள்ள போனேன். மஜா குளிச்சு மாமாடா நான் உள்ள போனேன். குடிச்சிதாடா.
புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, என்ஆர் அரசு, பிஜேபி அரசு, அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு. மின்சாரம், சாலை மற்றும் மின்சாரம் அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு, அமைத்து கொடு. உடனடியாக அமைத்து கொடு, உடனடியாக அமைத்து கொடு. நியாயம் தானா, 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 நியாயம் தானா. குண்டும் குழியிலும், குண்டும் குழியிலும் குண்டும் மக்கள் நாங்கள் வதையிறோமே, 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 வதையிறோமே. நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா. பதில் சொல், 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 பதில் சொல். சாஜே சரவணனே, சாஜே சரவணனே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். என்னாச்சு, என்னாச்சு?
நாங்கள் ஒரு 5 வருஷம் ஆகுதுங்க இருக்கிறோம். 5 வருஷமா ரோடு இல்லை எங்களுக்கு. ரோடு போட்டு விடல. பிள்ளைங்க பேர பிள்ளைங்க படிக்குது. சேத்துலையும் தண்ணியில போகுது. ஊந்து கையை காலை முறிச்சு வருது, ஒடிச்சு வருது. வைத்தியம் பார்க்குறோம். கொசு கடிக்குது தண்ணியில, பாம்பு வருது, பன்னி காட்டு பன்னி வருது. எல்லாம் இந்த சௌகரியம் இல்லாத இருக்குது. சாதி சரவணா இந்த இதை ஒரு ரோட்டை போட்டு விடணும். ஒவ்வொரு மழைக்கும் இப்படிதான் இருக்குது. எங்களால் முடியல. அதனால தண்ணி நின்றுது. இது நட்டு நாற்று எடுத்து நட்டு அவருக்கு தெரியப்படுத்துறோம் நாங்கள் மந்திரிக்கு.
உடனே வந்து செஞ்சு கொடுக்கணும்.
உடனே வந்து கொஞ்சம் தயவு செய்து செய்து விடுங்க, ஓட்டை போட்டு விடுங்க.
நாங்கள் உசுடு தொகுதியில் வசிக்கிறோம். நீங்கள் வந்து என்கிட்ட ஓட்டு கேட்டு வந்தீங்கல்ல, அப்போ உங்களுக்கு என்ன சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போனீங்க? நாங்கள் வந்து உசுடு தொகுதியை க்ளீன் பண்ணுறோம், ரோடு போடுறோம், ஏதோ ஏதோ சொல்லிட்டு போனீங்க. இப்போ வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? உங்களுக்கு சால்வை போட்டு பூ இறச்சி நீங்கள் என்ன பண்ணீங்க? இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்க?
ஓட்டு போட்டு.
ஓட்டு போட்டு என்ன உங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். வேணா நாங்கள் சொல்லுங்க, நாங்கள் சத்தியம் பண்ணி கூட சொல்கிறோம், உங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். இப்போ இந்த நிலைமையில வந்து எங்களை விட்டுருக்கீங்க. நாங்கள் 20 வருஷமா நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் வசிக்கிறோம். எங்க குழந்தைங்க குட்டிங்கெல்லாம் நாங்கள் கொசு, மலேரியா, டெங்குல ஏதாச்சும் ஆகி எதனா ஆகணுமா? எதனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன் எங்களுக்கு ஒரு ரோடு போட்டு கொடுக்க முடியாதா? ஒரு மின்சார வசதி எங்களுக்கு கொடுக்க முடியாதா? இப்படி இத்தனை வருஷத்துல அந்த 5 வருஷம் ஆக போகுது, முடிய போகுது, மறு எலெக்ஷனே வரப்போகுது. இப்போ வரைக்கும் நீங்க எந்த மூஞ்ச வச்சுட்டு நீங்க இங்க வருவீங்க, என்கிட்ட ஓட்டு கேட்க வருவீங்க?
உங்க ஒய்ஃப் வந்தாங்கல்ல, உங்க ஒய்ஃபை பார்த்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க போடுங்கன்னு அவங்க வந்து கேட்டு போனாங்கல்ல, அவங்களுக்கும் சால்வை போட்டு அவங்களுக்கும் மாலைலாம் எல்லாத்தையும் போட்டு நாங்களும் அவங்களுக்கும் பூ இறச்சி அவங்களையும் நாங்க நல்ல மாதிரி தான் நாங்க போடுவோங்க, உங்களை ஜெயிக்க வைப்போம் நாங்க சொல்லி தானே அமிச்சோம். இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க இது வரைக்கும் நீங்க என்ன மக்கள் வந்து நீங்க இது வரைக்கும் பாத்திருக்கீங்களா? அந்த மழையிலேயே இதுலயே வந்து பாத்திருக்கீங்களா? எதுவுமே நீங்க பார்த்தது கிடையாது.
ஓட்டு கேட்டு அவங்க
சின்ன சின்ன குழந்தைங்களை, கை குழந்தைங்களெல்லாம் நாங்க வச்சுட்டு இங்க கஷ்டப்படுறோம். சேத்துல இந்த இடத்த நீங்க பாருங்க, இந்த இடத்துல நீங்க இருப்பீங்களா? நாங்க இருக்கிறோம் இந்த இடத்துல, நாங்க குடும்பம் பண்றோம். எதுக்காக அப்புறம் உங்களை எதுக்கு நாங்க 10 ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும் சொல்லுங்க? நீங்க வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் பாத்துட்டு எங்களுக்கு வந்து பதில் சொல்லுங்க.
சேறு சகதியுமா இருக்குதா? சேறு சகதியுமா இருக்குதா?
சேரும் சகதியமா இருக்குது.
சேறு சகதியுமா இருக்கு,
வெறும் சகதியமா தான் இருக்குது.
இன்னைக்கு அந்த சேத்துல நாத்து
நாத்து நட்டுருக்கோம். நீங்க வேணா அறுவடை வந்து பண்ணிட்டு போங்க, அறுவடை பண்ணி நெல்லை அறுத்து எடுத்துட்டு போங்க.
நெல் அறுத்துக்கோங்க வந்து வேலைக்கே நெல் அறுத்து கூட பிடிப்பாங்க.
அடுத்த கட்ட பெரிய போராட்டமா இருக்கும்.
ரோடு மறியல், ரோடு மறியல்,
நாங்க ரோடு தான் மறியல் பண்ணுவோம். இப்ப வந்து நாங்க வசிக்கிற இடத்துல நாங்க வந்து மறியல் பண்ணிருக்கோம். இப்ப நாங்க ரோட்ல, மெயின் ரோட்ல போயிட்டு நாங்க மறியல் பண்ற மாதிரி வரும் அடுத்த டைம்.
அடுத்த கட்டம்.